நல்ல தீர்ப்பு வழங்கிய நடுவர் அவர்களுக்கு எனது வணக்கம். அறுசுவை உணவை அள்ளி தருவது அன்னையின் சமையலே என்பது என்னுடைய வாதம். நடுவர் அவர்களே, எதிரணியில் இருக்கும் கலா அக்கா மற்றும் கனி அக்கா, இவங்களை பார்த்தா சமைக்கிற மாதிரியே தெரியுது. அவங்க வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் இவங்க சமைச்சது அறுசுவை சமையலா இல்லை எங்க அண்ணன்கள் செஞ்ச சமையலான்னு.
என்னப்பா மேடையில போட்டு ரொம்ப உடச்சிட்டீங்க.
இப்போ உள்ள மனைவிமார்கள்லாம் அறுசுவையில எங்க சமைக்கிறாங்க? இவங்கெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னா எங்களை கூப்பிட்டு போங்க, பர்ச்சேஸ் பண்ணி அப்படின்னா தான் உங்களுக்கு விதவிதமாக சமைச்சு தருவேன்னு சொல்லுவாங்க. 100 கிராம் கடுகு வாங்க போய் 100 ரியால் பில்லை போட்டு வைப்பாங்க. என்ன வாங்குறோம் ஏது வாங்குறோம்னே தெரியாம அவ்வளோ பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுமே பிரிச்சு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருவாங்க. அடுக்கி வச்ச அடுத்த செகண்டேவும், ஏங்க இன்னைக்கு வந்து ஷாப்பிங் போனது வந்து கொஞ்சம் டயர்டா இருக்கு, அதனால ஹோட்டலில் போய் சாப்பிடலாம் சொல்லி நம்ம ஹோட்டலுக்கு. நடுவர் அவர்களே, இப்போ மஸ்கட்ல ஹோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா எங்க போனாலும் கூட்டமாக தான் இருக்கு. ஏதோ கல்யாண பந்தியில பின்னாடி நின்று இடம் பிடிக்கிற மாதிரி தான் இப்போ மஸ்கட் ஹோட்டல் ஃபுல்லாக அப்படி கூட்டமாகி போச்சு. அந்த அனுபவம் உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன தம்பிங்க, ஆண்கள்லாம் கை தட்டுறதை பார்த்தா நைட் சாப்பாடு அகடால தான் போல.
இதே இடத்துல நம்ம அம்மாவா இருந்தா ஹோட்டலுக்கு அனுப்புவாங்க. எவ்வளவு லேட்டா வீட்டுக்கு போனாலும் தம்பி கொஞ்ச நேரம் பொறுப்பான்னு சொல்லி ஒரு 10 நிமிஷத்துல நல்ல டிஷ்ஷா கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதுதான் அம்மா சமையல். நடுவர் அவர்களே, மனைவி என்ன சமைக்கிறாங்கிறத கண்டுபிடிக்கிறதேவும் ஏதோ ஒரு நாசா விஞ்ஞானி சேட்டலைட்டை வந்து மூணு அனுப்புற மாதிரி தான் இருக்கு. அம்மா சமையல்ல அன்பு நிறைஞ்சிருக்கும், மனைவி சமையல்ல வம்பு தான் நிறைஞ்சிருக்கும். இப்படித்தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் எனக்கு எங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பசி, கொலை பசியில நான் போய் உட்காந்து சாப்பிடலான்ட்டு சாப்பாடு வச்சுட்டு, சரி மனைவி ரசம் தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லி எடுத்து ஊற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு 4வது கரண்டி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா ஒரு முருங்கைக்காய். எனக்கு அப்படி சாக்காயிடுச்சு, என்னடா இது ரசத்துல முருங்கைக்காய் போட்டிருக்காளே சொல்லி என் பொண்டாட்டியை கூப்பிட்டேன். ஏமா இங்க வா அப்படின்னு. வேகமா வந்தாப்புல. வந்தவொடனே என்னம்மா இது ரசத்துல முருங்கைக்காய் போட்டிருக்கேன்னு அப்படி ஒரு முறை முறைச்சி பார்த்து, ஏங்க இது ரசம் இல்லை சாம்பார் அப்படின்னா. நடுவர் அவர்களே, சாம்பார்னா எப்படி இருக்கணும்? சாம்பார்னா எப்படி இருக்கணும்? ஒரு 2 வகை பருப்பு, 4 வகை காய்கறி, வெங்காயம், தக்காளி, உப்பெல்லாம் போட்டு பண்ணா அதுக்கு பேர் வந்து சாம்பார். இவங்க என்ன பண்றாங்கிறது அவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது, சாப்பிட்ற நமக்கும் தெரிய மாட்டேங்குது.
நம்ம வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மாலாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து பலகாரம்லாம் வந்து கடையில் வாங்கினா சரித்திரமே இல்லை. நைட்டோட நைட்டாக நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து முறுக்கு, சீடை, அதிரசம், லட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பலகாரம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் மனைவி முறையெல்லாம் இப்போ அப்படி இல்லை. என்ன பலகாரம்ங்கிறதையே ஆன்லைனில் தான் பார்க்குறாங்க, அப்படியே ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. இவங்க எப்படி அரிசியே நமக்கு கொடுப்பாங்க? இப்படிதான் போன தீபாவளிக்கு வந்து என் மனைவி வந்து அல்வா கிண்டினாங்க. அந்த அல்வாவை சட்டியிலேருந்து எடுக்கிறதுக்குள்ள அடுத்த தீபாவளி வந்துருச்சு.
தம்பி, உங்க மனைவி வந்திருக்காங்களா?
இல்ல இல்ல
அதான் தைரியமா பேசுறீங்க, பேசுங்க பேசுங்க.
பொதுவாகவே அம்மா சமையல் பண்ணாங்கன்னா அடுத்த தெருவுக்கு வணக்கம். நம்ம சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு அவ்வளவு சந்தோஷமா இருப்போம். ஆனா இப்ப மனைவி எல்லாம் சமைச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பக்கத்து வீட்டுல கொடுத்துட்டு அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கே சாப்பாடு போடுறாங்க. நடுவர் அவர்களே, சமைச்சு தட்டுல போட்டா அம்மா சமையல். தட்டுல போடுறதுக்கு முன்னாடி நெட்டுல போட்டுட்டு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வச்சுட்டு வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. அதை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு சாப்பாடே போடுறாங்க. அந்த ஸ்டேட்டஸை நம்ம பார்க்கலாம்னா அன்னைக்கு சாப்பாடு நமக்கும் கிடைக்காது. அதில் லைக் வேற போடணும். அந்த மாதிரி தான் இருக்கு அவங்களோட சமையல். இதுல எப்படி இவங்க அறுசுவையாக கொடுப்பாங்க? மஸ்கட்ல பொதுவாகவே ஆண்களுக்கு சந்தோஷமான நேரம் அப்படின்னா அந்த வெள்ளிக்கிழமை காலையில மட்டும்தான். ஏன்னா கிரிக்கெட் விளையாட போவோம். அந்த சந்தோஷமான நேரத்திலையும் கூட மனைவிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும், ஏங்க திரும்ப வரும்போது பிரேக்ஃபாஸ்ட் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடுவர் அவர்களே, அது கூட பரவாயில்ல. மனைவிட்ட வந்து நம்ம வந்துட்டு விருந்தாளி வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொல்லுவோம். அப்ப அவங்க கேட்பாங்க, விருந்தாளி வர்றாங்களா, எத்தனை பேர் வர்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏமா அவங்க 4 பேர் வர்றாங்கம்மான்னு சொல்லுவோம். 4 பேர் வர்றாங்களா, நம்ம வீட்டுல 3 பேர், மொத்தம் 7 பேர். அவ 7 பேர்த்துக்கு வரும்போது அடடா 5 பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வர்ற விருந்தாளிக்கு விதவிதமா சமைச்சு போடுவாங்கன்னு பார்த்தா அவங்க பார்சல் வாங்கிட்டு வர சொல்றாங்க. இப்படித்தான் இருக்கு மனைவியோட சமையல். நடுவர் அவர்களே, நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா வந்து நமக்கு எப்படி சோறு ஊட்டினாங்க? இடுப்புல உட்கார வச்சு வெளியில போய் நிலாவை காட்டி நிலா நிலா வா அப்படின்வாங்க. நம்ம ஆ அப்படிம்போம். அப்போ வந்து நமக்கு சோறை ஊட்டி விடுவாங்க. ஆனா இப்போ உள்ள மனைவி முறைலாம் அப்படியா பண்றாங்க? குழந்தைய தூக்கி சேர்ல உட்கார வச்சுட்டு ஒரு போனோ டிவியோ கொடுத்துட்டு பொம்மை சேனலை போட்டு விட்டுறாங்க. பொம்மை சேனலை பார்த்துக்கிட்டு ஊட்டும் போது அவங்க என்ன சாப்பிட்றாங்க, ஏதை சாப்பிட்றாங்க, என்ன சுவையில சாப்பிட்றாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படிதான் இருக்கு மனைவியோட சமையல்.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். சுவையான உணவை சுவைத்து நீ உண்ண, சுவையின் இனிமையை உந்தன் நாக்கு ரசிக்கும் உந்தன் அம்மா சமையல் என்று அறுசுவை உணவை அள்ளித் தருவதே அம்மா அம்மா சமையலே அம்மா சமையலே என்று என் வாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன், மேடையில ஃபர்ஸ்ட் டைம் பேசுறேன், எல்லாம் தப்பு இருந்தா.